திருவாதிரை என்பது சிவபெருமானுக்கே உரிய மிக முக்கியமான புனித நாள். இந்த நாளில் விரதமிருந்து சிவனை வழிபடுவதால் கணவன் மனைவி உறவு உறுதியடையும், மாங்கல்யம் நிலைத்திருக்கும், குடும்பத்தில் அமைதி, செல்வம், ஆரோக்கியம் பெருகும் என்று சாஸ்திரங்களில் கூறப்படுகிறது. இந்த வீடியோவில் நாம் பார்க்க போவது திருவாதிரை விரதம் எப்படி இருக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, மாங்கல்யம் நிலைக்க செய்ய வேண்டிய பூஜை முறைகள். திருவாதிரை விரதம் என்றால் என்ன? திருவாதிரை நட்சத்திரம் வரும் மார்கழி மாத தினமே திருவாதிரை. இந்த நாள் சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடிய நாள் என்று புராணங்கள் கூறுகின்றன. அதனால இந்த நாளில் சிவனை வழிபட்டால் பாவங்கள் நீங்கி வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வரும். விரதம் இருக்கும் முறை: காலை செய்ய வேண்டியவை: பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளிக்க வேண்டும். வீட்டை சுத்தம் செய்து கோலம் போட வேண்டும். சிவபெருமானுக்கு அபிஷேகம், பால், தயிர், தேன், பஞ்சாமிர்தம், வில்வ இலை, வெள்ளை மலர் அர்ப்பணம் செய்ய வேண்டும். ஓம் நம சிவாய் மந்திரத்தை நூற்று எட்டு முறை ஜபிக்க வேண்டும். மாங்கல்யம் நிலைக்க சிறப்பு பூஜை திருமணமான பெண்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டியது: அம்மன், சிவன் இருவருக்கும் தீபம் ஏற்றுதல், மஞ்சள் குங்குமம் வைத்து அர்ச்சனை, கணவனின் பெயரில் பிரார்த்தனை செய்யுதல், திருமாங்கல்யம் தொட்டு பிரார்த்தனை செய்தல். என் கணவருக்கு நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம், நல்ல புத்தி தாருங்கள் சிவபெருமான் என்று மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். செல்வம் பெருக செய்ய வேண்டியவை: சிவபெருமானுக்கு தயிர், பால் அபிஷேகம் செய்வது, அன்னதானம், குறைந்தபட்சம் ஒரு ஏழைக்காவது உணவு, கோவில் உண்டியல அல்லது தானம். இதனால் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. செய்யக்கூடாதவை: கோபப்படுதல், பொய் பேசுதல், பிறரை திட்டுதல், அசைவ உணவு சாப்பிடுதல, தீய எண்ணங்கள், சண்டை, வாக்குவாதம். இந்த நாளில் மனம், சொல், செயல் மூன்றும் தூய்மையாக இருக்க வேண்டும். விரதம் முடிக்கும் முறை: மாலை அல்லது இரவு சிவன் வழிபாடு முடித்த பிறகு திருவாதிரை களி ஏழு காய்கறி கூட்டு உண்டு குடும்பத்தோடு சேர்ந்து சாப்பிட வேண்டும். இதுவே பூரண விரத பலனை தரும். திருவாதிரை விரதம் என்பது வெறும் நோன்பு அல்ல, அது வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தும் ஒரு ஆன்மீக பயணம். இந்த நாளை பக்தியோடு கடைபிடித்தால் மாங்கல்யம் நிலைக்கும், குடும்பம் வளமாகும், மன அமைதி கிடைக்கும். ஓம் நம சிவாய. சிவன் அருள் உங்களுடன் இருப்பதாக. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க.